மூன்றாவது நிபந்தனையின் கீழ் முக்கோணி இரு, இரு முக்கோணிகள் ஒருங்கிசைதல் கோணம் பக்கம் கோணம், கோணம் பக்கம் கோணம். அதாவது முக்கோணியொன்றினுடைய யாதாயினும் இரு கோணங்களும் பாருங்க, பார்க்கும்போதே நமக்கு தெரியுது முக்கோணியின் யாதாயினும் இரு கோணங்களும் இது எந்த பக்கம்னு ஸ்பெசிபிக்கா இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. யாதாயினும் ஒரு பக்கம், சரியா? யாதாயினும் ஒரு பக்கமும் இன்னொரு முக்கோணியினுடைய இரு கோணங்களுக்கும் ஒரு பக்கத்திற்கும் சமனெனின் அவ்விரு முக்கோணிகளும் ஒருங்கிசையும். கோணம் பக்கம் கோணம் அந்த நிபந்தனையில தான் ஒருங்கிசை வைக்க போறோம். இதுல தரப்பட்டுள்ள தரவு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்க நீளம் ஏபி வந்து பக்க நீளம் டிஇக்கு சமன். அது மட்டும் தான் தரப்பட்டுள்ள தரவு. எஞ்சிய தரவுகளை நம்மளாதான் கண்டுபிடித்து இந்த இவ்விரு முக்கோணிகளும் ஒருங்கிசைகின்றன என்பதை காட்ட வேண்டும். இங்க இரண்டு முக்கோணிகள் இருக்குதானே, இந்த இரண்டு முக்கோணிகளையும் யார் யாரை நம்ம கண்டுபிடிச்சு எழுத போறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். இவரும் இவரும் சமாந்தரம், இரண்டு கோடுகள் சமாந்தரம். அந்த சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒரு குறுக்கோடு இடைவெட்டும் போது உருவாகும் கேபிட்டல் Z வடிவத்துல உருவாகிற கோணங்களை ஒன்று விட்ட கோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று விட்ட கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள் பருமன்ல சமனா இருக்கும். ஆகவே இந்த கோணத்தை எடுத்தீங்கன்னா இந்த கோணத்துக்கு சமனான கோணம் இந்த கேபிட்டல் Z வடிவம். பாருங்க, இந்த சமாந்தரங்களுக்கு இடையில ஒரு கேபிட்டல் Z மாதிரி ஒரு வடிவம் வருதுதானே. ஆகவே இந்த கோணம் தான் அதற்குரிய ஒன்று விட்ட கோணம், அது பருமனில் சமனாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் கேபிட்டல் Z யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல ஒரு கேபிட்டல் Z வடிவம். இதை யோசித்து பார்க்கும்போது இந்த கோணத்திற்கு சமனான கோணம் இந்த கோணமாக இருக்கும். இதனுடைய ஒன்று விட்ட கோணம் இது. இதன்படிதான் நம்ம எழுத போறோம். பார்ப்போம். முக்கோணி ஏபிசி கமா முக்கோணி சிடிஇயில் சிடிஇயில் இந்த இரண்டு முக்கோணிகள்ல தரப்பட்டுள்ள தரவுகளை வைத்து நிறுவ போறோம். ஏபி சமன் டிஇ, அந்த இரண்டு பக்க நீளங்களும் சமன். ஏபி சமன் டிஇ. அதற்குரிய காரணம் என்ன? தரப்பட்டுள்ள தரவு தரவு. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா உம் அந்த பச்சை நிறத்துல குறிக்கப்பட்டுள்ள கோணங்கள் ஒன்று விட்ட கோணங்கள் பருமன்ல சமன் தானே. ஆகவே நம்ம அதை எழுதி கொள்ளலாம். பிஏசி கோணம் பிஏசி சமன் கோணம் சிஇடி சிஇடி இந்த கோணத்திற்கு சமனாக இருக்கும். அதற்குரிய காரணம் ஒன்று விட்ட கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள். இந்த மாதிரி ஷார்ட்டா எழுதுனீங்கனாலே போதும். ஒன்று விட்ட கோணங்கள் முழுமையா எழுத தேவையில்ல, ஒன்று விட்ட கோணங்கள்னு ஷார்ட்டா எழுதுனீங்கன்னா போதும். ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனை, நீங்க ஒத்த கோணம் அல்லது ஒன்று விட்ட கோணம் அல்லது நேய கோணம், சமாந்தர கோடுகளுக்கு இடையில தானே இந்த மூன்று தொடர்பும் நம்ம பயன்படுத்த முடியும். ஒத்த கோணம், ஒன்று விட்ட கோணம், நேய கோணம். ஆகவே இந்த மூன்று கோணங்களும் நீங்க பாவிக்கும் போது கட்டாயம் எந்த சமாந்தர கோடுகளுக்கு இடையிலிருந்து இந்த கோணங்கள் சமன் அப்படின்றத கண்டுபிடித்தீங்க அப்படின்றத எழுதி காட்டணும். பாருங்க, ஏபி இதுல நீங்க கமா போட்டு இந்த பிராக்கெட்குள்ளே எழுதணும் ஏபி சமாந்தரம் டிஇ, ஏபி சமாந்தரம் டிஇ. பாருங்க, இது ரெண்டும் சமாந்தரமா இருந்தனால தான் இருந்ததால தான் ஏபி சாரி பிஏசி கோணமும் சிஇடி கோணமும் சமன், ஒன்றுவிட்ட கோணங்கள் அப்படின்ற நிபந்தனையின் அடிப்படையில். சமாந்தரம் இல்லைன்னா அந்த ரெண்டு கோணங்களும் சமனாக இருக்காது. ஆகவே சமாந்தரத்தை கட்டாயம் எழுதி காட்டணும். ஒத்த கோணம், ஒன்றுவிட்ட கோணம், நேய கோணங்கள் எழுதும் போது சமாந்தரம் கட்டாயம் எழுதி காட்டணும். அடுத்து மூன்றாவது நிபந்தனை, ஒரு பக்கம் சரி, ஒரு கோணம் சரி, இன்னொரு கோணம், இன்னொரு கோணம் இந்த லைட் ப்ளூ கலர்ல நம்ம இண்டிகேட் பண்ணியிருக்கிற கோணம் ஏபிசி கோணம் ஏபிசி சமன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இடிசி, இடிசி அல்லது சிடிஇ எப்படியும் எழுதலாம், இடிசி. இதற்கும் காரணம் ஒன்று விட்ட கோணங்கள் தான். ஒன்று விட்ட கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள்னா சமாந்தரத்தின் அடிப்படையில் தானே ஒன்று விட்ட கோணங்கள் நம்ம எழுத முடியும். ஆகவே எந்த ஒன்று விட்ட கோணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோணமும் இந்த கோணம், அதற்கு சமாந்தரம் ஏபி அண்ட் டிஇ, ஏபி சமாந்தரம் டிஇ. அதனால தான் இந்த ஒன்று விட்டு கோணங்கள் பருமனில் சமனாக உள்ளது. இவ்வாறு தான் இதற்குரிய ரீசன் எழுதணும். இறுதியாக ஆகவே முக்கோணி ஏபிசி ஒருங்கிசைவு முக்கோணி சிடிஇ, முக்கோணி ஏபிசி ஒருங்கிசைவு முக்கோணி சிடிஇ. அதற்குரிய காரணம் கோணம் பக்கம் கோணம், கோணம் பக்கம் கோணம். இந்த முக்கோணியின் இரு கோணங்களும் ஒரு பக்கமும் இரண்டாவது முக்கோணியின் இரு கோணங்கள் இரு பக்கங்களுக்கு சமனாக இருக்கிறதுனால இரண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசைகிறது என்ற முடிவை எடுக்கலாம். இந்த ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல இரண்டு கோணங்களும் இரண்டு பக் ஒரு பக்கமும் சமன். இதற்கு அடுத்தபடியா எஞ்சிய ஒத்த உறுப்புகள், சரியா? முக்கோணினா மூன்று பக்கம் மூன்று கோணங்கள் இருக்கும் தானே, அதுல ஒரே ஒரு பக்கமும் இரண்டு கோணங்களும் சமன் அப்படின்னு நிரூபிட்டோம். எஞ்சிய உறுப்புகளும் ஒன்றுக்கொன்று சமனாக தான் இருக்கும். அது யார் யாரு அப்படின்றத கண்டுபிடிப்போம். சரியா? பாத்தீங்கன்னா உம் இந்த முக்கோணியில எஞ்சிய கோணம், இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். ஒருங்கிசைவான முக்கோணிகள், இந்த டேர்ம் எழுதி கொண்டீங்கன்னா நல்ல. ஒருங்கிசைவான முக்கோணிகளில் ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். ஒத்த கோணங்கள் இல்ல, சரியா? எஞ்சிய ஒத்த உறுப்புகள், அந்த உறுப்புகள் தான் யார் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். இந்த முக்கோணிகள் இரண்டிலும் உறுப்புகள் சமன்.
பாருங்க, முதல்லயே நம்ம கோணங்கள் பக்கங்கள் சமன் அப்படின்றத நிரூபிட்டோம். அதற்கடுத்து இப்போதைக்கு யார் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கோணம் ஆல்ரெடி இரண்டு கோணங்கள் இரண்டு கோணங்கள் சமன். எஞ்சி இருக்கிற கோணம் மற்ற எஞ்சிய கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே உம் கோணம் ஏசிபி சமன் கோணம் ஏசிபி சமன் கோணம் டிசிஇ. அதே மாதிரி பக்க நீளங்களை பார்ப்போம். இந்த ஊதா கலர் கோணத்திற்கும் பச்சை நிற கோணத்திற்கும் இடைப்பட்ட பக்க நீளம் இந்த ஊதா நிற பக்கத்திற்கும் கோணத்திற்கும் பச்சை நிற கோணத்திற்கும் இடைப்பட்ட பக்க நீளத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே ஏசி சமன் சிஇ. பாருங்க, இதுல எழுதியிருக்கிறேன். இந்த ஊதா கோணத்திற்கும் பச்சை கோணத்துக்கும் இடைப்பட்ட பக்க நீளம் இந்த ஊதா கோணத்திற்கும் பச்சை கோணத்துக்கும் இடைப்பட்ட பக்க நீளத்துக்கு சமன். ஏசி சமன் சி. அதே மாதிரி உம் இன்னொன்று பார்ப்போம். இந்த நீளமும் பாருங்க, இந்த லைட் ப்ளூ கோணத்திற்கும் ஊதா நிறத்திற்கும் இடைப்பட்ட பக்க நீளம் இந்த ஊதாவுக்கும் லைட் ப்ளூவுக்கும் இடைப்பட்ட பக்க நீளத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே பிசி சமன் சிடி. இவைதான் எஞ்சிய ஒத்த உறுப்புகளாக இவ்விரு முக்கோணிகளிலும் எடுத்துக்காட்டக்கூடிய பெருமானங்களாக இருக்கும். சரியா? ஆரம்பத்துல இருந்து பார்ப்போம். இந்த இரண்டு முக்கோணிகள்ல வழமை போல இல்லாம சமாந்தரத்தின் அடிப்படையில நம்ம கோணத்தை கண்டுபிடிக்கணும். சமாந்தர கோணங்களுக்கு இடையில பாத்தீங்கன்னா நம்ம தொடர்புகள் படிச்சிருக்கோம். ஒத்த கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள், நேய கோணங்கள். அதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒன்று விட்டு கோணங்கள் நமக்கு தேவை. ஒன்று விட்ட கோணங்கள் தெரியும் பட்சத்துல இந்த கோ கேள்வியை இலகுவாக செய்யலாம். பாருங்க, கேபிட்டல் Z வடிவத்துல வரக்கூடியவை தான் ஒன்று விட்ட கோணங்கள். அதனை வைத்துக் கொண்டுதான் ஒன்று விட்ட கோணங்களை வைத்து இரண்டு முக்கோணிகளும் நிறுவின்னு ஒருங்கிசையும்னு நிறுவிட்டோம், கோணம் பக்கம் கோணம் அடிப்படையில. அதற்கடுத்து எஞ்சிய ஒத்த உறுப்புகளையும் கண்டுபிடித்திருக்கிறோம்.